சேலம் மாவட்டத்தில் லோ பட்ஜெட் லேண்டு பார்த்துருக்கீங்களா? இந்த லேண்ட் உங்களுக்கு அருமையாக பொருந்தும். சென்ட் வெறும் 40,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பாருங்கள், நெல் வயல், கிணறு, அதே மாதிரி காய்கறி எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பக்கத்து லேண்டு, இது நான் கட் கூட பண்ணல வீடியோவை, அப்படியே உள்ளவாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு பக்கத்து லேண்டு 2 ஏக்கரா 22 சென்ட் இருக்குது. ஸ்கொயருக்கு ஸ்கொயராக இருக்குது. தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டரில் உள்ள வழித்தடத்தோட எல்லாமே வழித்தடம், சும்மா நடந்து போகிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. கார் பாருங்கள், நம்ம கார் அங்கே நிற்குது. ஸோ அதே மாதிரி ஜேசிபிலேருந்து வண்டியிலேருந்து லாரிலேருந்து எல்லாமே உள்ளே வரலாம். இந்த மேலே கிராசிங் இருக்குது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த கிராசிங் வந்து இந்த நிலத்துக்குள்ளே வராது. ஸோ கிராஸ் வந்து அந்த மாதிரி ஒயரிங் கிராசிங்லாம். இது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத ஒரு நீட்டான கிரயத்தில் தான் இருக்குது. ஒரே டாக்குமெண்ட் தான். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உட்காந்து பேசுகிறோம், ரேட்டை பேசுகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கிரையம் பண்ணிக்கலாம். ஸோ லேண்டை பாருங்கள், கரெக்டாக அந்த இங்கே ஆரம்பிச்சுங்க, அந்த பனைமரத்துலேருந்து அப்படியே ஒரு ஸ்கொயராக பாருங்கள், மேலே அந்த வழித்தடம் வரைக்கும் பாருங்கள், அப்படியே ஒரு ஸ்கொயருக்கு ஸ்கொயராக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த லேண்டை வாங்கலாம். இந்த லேண்ட் எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு நீட்டான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இந்த பக்கம் கட்டிக்கலாம். ஸோ அதே மாதிரி பக்கத்தில் எல்லாமே விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு போர் போட்டுக்கோங்க. போர் போட்டு அதை நீங்கள் தண்ணி எடுத்தீங்க அப்படின்னா போதுமானது. பக்கத்து நிலத்தோட மண்ணே நல்லா இருக்குது. ஸோ இதில் ஒன்றும் மண் மாற்றம்லாம் கிடையாது, நல்ல மண். ஸோ பக்கத்துலேயே பாருங்கள் விவசாயம் பண்ணியிருக்காங்க, அதே மண் தான் இங்கேயும் இருக்க போகுது. ஸோ அந்த பாருங்கள் நெல் வயல் எல்லாமே போட்டிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த நிலத்தில் நீங்கள் உருவாக்கிக்கலாம். சார் ஃபார்ம் லேண்ட் வேணும், கம்மி லேண்டில் வேணும், நான் வந்து உருவாக்கிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த லேண்டை அருமையாக பொருந்தும். நான் அப்படியே காட்டுறேன், அப்படியே வாங்க. இது அப்படியே கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. இது நீங்கள் சமப்படுத்துறீங்க அப்படின்னா எல்லாமே நல்ல மண்ணு தான். ஸோ சின்ன சின்ன கல்லுலாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்க தேவையில்ல. சார் இது வந்து கரடை வந்து இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு சொல்லுவீங்க. பக்கத்து லேண்டே விவசாயம் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன கல் இருக்கும், கரடு இருக்கும், அதெல்லாம் நாம தான் எடுத்து பண்ணணும். அதனால தான் ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க. சென்ட் 40,000 ரூபாய்க்கு சேலம் மாவட்டத்தில் எங்கேயுமே லேண்டு கிடையாது. இப்போ நாம் பார்த்த வரைக்கும் ஃபில்டர் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம ஒரு 2-3 வீடியோ போட்டால் அதில் கேட்டிருந்தீங்க லோ பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய கால் வந்துட்டே இருந்தது. அவங்களாம் வந்து இந்த லேண்ட் அருமையாக பொருந்தும். பாருங்கள், இங்கேருந்து இது ஃபுல்லாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் ஃபுல்லாக அப்படியே இங்கேருந்து அந்த பனைமரத்துலேருந்து ஃபுல்லாக அப்படியே வாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு முட்டு இருக்கா, இந்த முட்டுலேருந்து அங்கே வரைக்கும், அங்கே இருக்கிற முட்டு வரைக்கும். ஸோ அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்தீங்கன்னா அதான் நெல் வயல் எல்லாமே இருக்குதுங்க. ஒரு காய் செடி எல்லாமே இருக்குது. இப்போ அப்படியே ஒரு மேம்போப்பாக காட்டுறேன். இது இன்னும் வேலை செய்யலை. லேண்டை எடுத்து நீங்கள் ஒரு நேரம் நிறவிட்டு நீங்கள் பாட்டு திட்டு திட்டாக வச்சு வேலை செஞ்சீங்க அப்படின்னா அருமையாக இருக்கும். ஒரு வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் மேலே இருக்கணும், இந்த பக்கம் கீழே இருக்கணும், கிழக்க வந்து கீழே இருக்கணும், மேற்க மேலே இருக்கணும். ஸோ அதே மாதிரி வாஸ்து அப்படியே திட்டு திட்டாக இருக்குது. இல்லை சார் நான் சமப்படுத்திக்கிறேன் அப்படின்னா சமப்படுத்திக்குவாங்க. சார் மண் நிறையா இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மண்ணை மூவ் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் சமமாக ஒரே லேண்டாக வச்சுக்கிறேன், நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா நிலத்தில் இருக்கிற மண் எல்லாமே அருமையான குவாலிட்டியில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விவசாய மண் தான். பாருங்கள், அந்த முட்டிலேருந்து எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், இந்த முட்டிலேருந்து அந்தான முட்டு வரைக்கும், இந்த கரையிலேருந்து அப்படியே நீட்டாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் அப்படியே போயிட்டு மேலே வந்து உள்ள வழித்தடம் வரதுக்கு உள்ள தனியாக வழித்தடம் கொடுத்துருக்காங்க.
பாருங்கள், அங்கே ஒரு முட்டு இருக்குது. அந்த முட்டுலேருந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகிக்கும். ஸோ இது மாதிரி ஃபுல்லாக உள்ள எல்லா இதுவுமே வந்துடுது. சார் மேலே ஒயர் லைன் போயிட்டுருக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு வீடியோவில் பார்க்குறது அப்படி தெரியும். அந்த ஒயர் லைன் அதுக்கு அந்தாண்ட தான் இருக்குது, நிலத்துக்குள்ளே இல்லைங்க. ஸோ அதுவுமே சொல்லிடுறோம். ஸோ அப்படியே வந்துச்சு அப்படின்னாலும், ஓரளவுக்கு வந்துச்சு அப்படின்னாலும் சும்மா ஒரு 1 சென்ட் 2 சென்ட் தான் கிராஸ் ஆயிருக்குமே தவிர, அந்த வழித்தடத்தில் எங்கேயாவது கிராஸ் ஆயிருக்குமே தவிர, லேண்டுக்குள்ளே நீங்கள் பாட்டுக்கு எல்லா வேலையுமே பார்க்கலாம். லேண்டுக்குள்ளே நீங்கள் பாட்டுக்கு எல்லா விவசாயமும் பண்ணலாம். தென்னை மரமோ எல்லா செடியும் வைக்கலாம். அந்தளவுக்கு கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. வேறு எந்த டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணால் பாருங்கள். இப்போ நம்ம லேண்டோட சென்டரில் இருக்கும். கார் அங்கே நிற்குது, வழித்தடம் அங்கே இருக்குது. ஸோ உள்ளே வந்து தனியாக 9 சென்ட் வாங்கி வழித்தடமே கொண்டு வந்துட்டாங்க. நிலத்துக்குள்ளே வரத்துக்கு தனி வழித்தடம் அந்தாண்ட கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நீட்டான ஒரு வழித்தடத்தோடு தான் இருக்குங்க. அந்த லேண்ட்லேருந்து அப்படியே அழகாக உள்ளே வரலாம். ஸோ வழித்தடத்தோட நீட்டாக தான் இருக்குது. ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. நீட்டாக நீங்கள் வாங்குறீங்க, லேண்டில் நீங்கள் விவசாயம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இது மட்டும்தான் உங்களோட ஒர்க்காக இருக்கும். பாருங்கள், இங்கே ஒரு முட்டு இருக்கா, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மஞ்சள் முட்டு இருக்கா. இதுலேருந்து அப்படியே அங்கே போய் அங்கே வழித்தடத்தோட அந்த காட்டில் வந்து 9 சென்ட் வாங்கியிருக்காங்க. அங்கே கார் நிற்கிற இடத்துல வந்து உள்ளே வரலாம். ஸோ எந்த ஒரு கிராசிங்கும் எதுவும் கிடையாது. ஒரு நீட்டான லேண்டு, சம பூமி. ஒரு 2-3 ஏற்ற சமமாக ஒரு 2-3 டிவிஷன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அந்த இடம் வந்து நீங்கள் சமப்படுத்தி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லை சார் நாங்கள் வந்து அப்படியே திட்டு திட்டாக கட்டி ஒரு வயலில் வந்து தென்னஞ்செடியும், இன்னொரு வயலில் வந்து ஏதாவது விவசாயமும், அதுக்கு கீழே இருக்கிறதுல ஃபார்ம் ஹவுஸும், அதுக்கு கீழே இருக்கிறதுல நான் சின்ன சின்ன காய்கறிகள் போட்டு வாரத்துக்கு ஒரு டைம் நான் வந்து பார்த்துக்குவேன். நான் சேலத்தில் இருக்க, சென்னையில் இருக்க நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிறீங்க. கன்னியாகுமரியில் இருந்தவங்களாம் கேட்டாங்க, சேலம் மாவட்டத்தில் லேண்டு கம்மியில் ஃபார்ம் லேண்ட் இருக்கா அப்படின்னு. ஸோ உங்களுக்குலாம் வாரத்துக்கு ஒரு டைம் வந்து பார்க்குற மாதிரி கொஞ்சம் சேஃபஸ்ட்டான பிளேஸ் வேணும் அப்படின்னாலும் இது இருக்குங்க. இப்போ நம்ம கிணறுலாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு அந்தாண்ட வீடு நிறையா இருக்குது. இந்த செடி மரப்பில் இருக்குது. ஸோ அந்தாண்ட வீடு நிறையா இருக்குது. இது வழியாக போனீங்க அப்படின்னாலும் ஊர் இருக்குது. அந்தாண்ட வீடு அந்த கீழே இருக்குங்க, கீழே வீடு இருக்குது. இப்போ நம்ம கிணறு பாறை இடத்துக்கு கீழே வீடு இருக்குது. ஸோ அந்தாலுமே நிறைய பேர் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நிறைய வாங்கி போட்டிருக்காங்க. வீடு எல்லாமே அந்த சாரி நிலம் எல்லாமே கொஞ்சம் சரி பண்ணி விவசாயம் பண்ணிட்டு அங்கே பாருங்கள் அவரைக்காயெல்லாம் போட்டிருக்காங்க. மேலே பாருங்கள் அந்தாண்டி அவரைக்காயெல்லாம் போட்டிருக்காங்க. மேலே மேட்டு விவசாயம் அவரைக்காய் நெல் எல்லாமே நெல் வந்து கீழே போட்டிருக்காங்க. அங்கே எல்லாமே அவரைக்காய் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Thiyan cars and real estate மேச்சேரியில் இருக்குது. இப்போ நம்ம கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கேன். மேச்சேரிக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தீங்க அப்படின்னாலும் நம்மள வந்து பார்த்துக்கலாம். இந்த லேண்டு வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்குது, காடையாம்பட்டி வட்டத்தில் இருக்குது. ஸோ இது ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மரக்கோட்டை அப்படிங்கிற ஊரில் இருக்குது. மரக்கோட்டையில் எங்கே இருக்குது அப்படின்னு வேணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு நேரில் கூட்டு வந்தே காட்டுறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பேசிக்கலாம். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே. சென்ட்டு வந்து 40,000 ரூபா, ஏக்கரா 40 லட்ச ரூபா, 2.22 சென்ட் வருது. கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 90 லட்ச ரூபாய்க்கு மேலே வருதுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. 90 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வருது. இதுவுமே நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். 2.5 ஏக்கரா 90 லட்ச ரூபாய்க்குள்ளே வருது அப்படிங்கிறது, 2.25 ஏக்கரா 90 லட்ச ரூபா அப்படிங்கிறது நெகோஷியபிள் ப்ரைஸு. ஸோ இது வந்து கமிஷன் பேஸில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நன்றி நண்பர்களே.